ஆமா.
2024 பணத்துக்கு கால் முளைத்திருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
புரியல புரியல.
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
கால் முளைச்சாலாம் பாத்ரூம் வராது.
ஏன் நந்து போத்தவளா? நான் கொஞ்சம் லோக்கிதா
ஏ பணம் எப்படிடா போவோம்?
என்ன நோட்ல யாருக்கிட்ட அவர் வராதானா?
காந்தி தாத்தா
எவ்வளவு நாள் அடக்கி நிற்பார், போயிருப்பார், வருவார் அவர் பாட்டுன்னு. வயசாகி போச்சுலாம் மெதுவா நந்து வருவார். ஆனா ஒரு நாள் காந்தி தாத்தா எங்கிட்ட வந்து அழுகுறாரு தெரியுமா?
எப்படிடா?
தேம்பி தேம்பி ஐதாரு காந்தி தாத்தா எங்கிட்ட.
என்னன்னு?
டே, உங்களுக்கெல்லாம் நான் நல்ல தாண்டா பண்ணேன், உங்களுக்கெல்லாம் நான் சுதந்திரம் வாங்கி தந்தனாடா. எவ்வளவு கஷ்டம் தெரியுமாடா? தூக்கம் கிடையாதுடா, சாப்பாடு கிடையாதுடா, மழை வெயில்னு பார்க்காம நான் உண்ணாவிரதம் இருந்து வாங்கி தந்தேன் வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து. ஏண்டா அந்த ரூபா நோட்ல போட்டா போடல நான் ஆயித்துனாடா? என் போட்டா ஏண்டா போட்டீங்க என்ன கேட்காத. என்ன தூய்மை ஒயின் ஷாப்ல போடுறாங்கடா, அசிங்கமா இருக்குதுடா. அது ஒயின் ஷாப்ல நான் திஞ்சு கிடக்குறேன், சரக்கு அடிக்கிறாளாடா. அதுல உண்டியில தூக்கி போறாங்க, காத்து வராம இருக்கிறேன்டா. அது பரவாயில்ல, இந்த பொம்பளைங்களாம் தூக்கி தூக்கி இங்க வச்சுக்கிறாங்க, அசிங்கமா இருக்குதுடா அப்படின்னு அழுகுறாரு அவர் பாட்டுன்னு.
யார் யாரு?
காந்தி தாத்தா தள்ள அடிச்சுக்கின்னு அழுகுறாரு. அந்த நோட்டே செல்லையில கீஞ்சி போச்சு.
ஏன் சொல்லல?
அவர் தேம்பி தேம்பி அழுதாருல, நோட்டு நஞ்சு போச்சு, கீஞ்சி போச்சு.
அடா அடா அடா. கொஞ்சம் நான் ஏமாந்தா எருமை மாடு ஏரோப்ளேன் ஓட்டுதுன்னு சொல்லுவேன்.
எங்க ஆயாவும் ஓட்ட சொல்லி எருமாடு ஓட்டாதா?
டேய், இந்த கம்பி கட்டுற கதெல்லாம் சொல்லாத.
கம்பி கட்டினா தான் டேங்கு கட்ட முடியும்.
போட்டாங்களா பேஸ்மெண்ட்டும்?
கிளம்பு காத்து மாட்டு போ.
ஏய், இவ்வளோ லென்த்தா பணத்தை பத்தி பேசணும்னா உங்க அம்மா நீ தான் எடுத்திருப்ப.
என்ன கண்டுபிடிச்சுக்கிறாப்பா இவா? புலர் விசாரணை சிஏடி சவுந்தலா போலுக்குது.
ஆமா, நான் யார் கொடுக்கறேன்
பக்கத்துல என்ன கொத்தாங்கிற துட்டு ஒன்னா. ஐயோ, எவனோ சப்பத்தெல்லாம் வச்சுக்கிறான் பையங்களே.
அதை அப்படி கொடுப்பான்.
எது
உனக்கு? அதுன்னா நல்ல இன்ட்ரெஸ்டா சிரிக்கிறான்டி.
ஓ என்னங்க சப்பத்துன்னு சொல்கிறான், அந்தாள் கேட்குறான்.
அதான் அது நான் ஓ மாட்டானு
இந்தாப்பா ட்ரை பண்ணு.
முடிய வரைக்கும் பார்க்கறேன்.
ஏ போ போ போ.
ஏமா துட்டு வேணுமா?
ஆ ஆமா, பின்னாங்க.
துட்டு வேணுமா? அப்ப நான் கேட்குறேன் பதில் சொல்லணும்.
ஏ கேள்விலாம் வேணாம்ப்பா.
வேணாமா?
ஆமா, நான் யாரு?
சரி பரவாயில்ல இருக்கட்டா. ஏதோ நீ கேட்டேன்னு சொல்லி தரேன். ஆனா உன்னை கேட்க மாட்டேன், இன்னொருத்தர் கேட்பேன் நான்.
ஏ கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை யார் எழுப்புவது?
கேப்பா தளபதி, இப்ப நான் எழுப்புகிறேன், முடிவில் என்ன நீ எழுப்பு. கேள்விமா கேள்வி பேசுற இல்லப்பா.
என்னப்பா?
இவட்ட நான் 74 ரூபாய் கடன் வாங்கினேன், 65 ரூபாய் திருப்பி கொடுத்துட்டேன்.
சரி, திருப்பி கொத்துட்டேன்.
மீதி எவ்வளோ நிக்குது?
9 நிக்கும்.
மீதி எவ்வளோ?
9 9.
மீதி எவ்வளோ? 9 நிக்குமாமே.
நிக்க நிக்கிறேன்.
என்னம்மா என்ன என்ன அவதான் சொன்னார் 9 நிக்குன்னு.
ஆ நிக்கும்.
ஐயோ ஐயோ
என்னது? ஏன் வேற கணக்கே இல்லையா?
மோ கணக்கு அதாம்மா.
கேக்குறியா? ஒழுங்கா கேளு.
ஓலங்க சார் உங்கள்கிட்ட கேட்கட்டா?
என்னடா?
சார் ஒரு சைக்கிளில் நீ எத்தனை பேர் ஏற்றி போவா?
என்னது சைக்கிள்னா?
ஒரு சைக்கிளில் மிதி வண்டி வந்தேன்டா பால்காரே, அடடா பசு மாட்டை கட்டி கறக்க போறேன்.
நான் தண்ணி ஊத்தி விற்க போறேன்.
மாடு கட்டி. சரி சொல்லு.
ஆ ம் எத்தனை பேரு?
நான் சைக்கிளில் வந்து 3 பேர் ஏற்றி போவேன். என்னை சேர்த்து 3 பேர்.
உன் சாமர்த்தியம் 3 பேரை ஏற்று.
ஆமா. ஆ
அதே பைக்கில் கூட பசங்க 6 பேர் ஏற்றுவானுங்க, 10 பேர் ஏற்றுவானுங்க, 15 பேர் கூட ஏற்றுவானுங்க.
ஆமா.
ஆனா அந்த சைக்கிள்ல நான் எத்தனை பேர் ஏற்றுவேன்?
ஆ
உங்க மேல 19 பேர் ஏற்றுவோம் ஒரு சைக்கிள்ல.
ஒரு பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும்.
உண்மையை சொல்றேன், சத்தியமா விட்டுன்னு உங்க மேல விட்டுன்னு.
உம்மால விட்டேன். அடாடே டாபரே என்ன?
தேவடியா?
சரி சொல்லு,
ஆ சைக்கிள்ல நான் 19 பேர் ஏற்று போவேன்.
எப்படி கணக்கு?
ஆ ஓட்டி மாத்து நான் ஒரு ஆள்.
இந்த பார், கணக்குல தப்பாக கூடாது.
மோ அதெல்லாம் நான் புலி.
ஆ புலி கொட்டை எடுத்ததா எடுக்காதா?
என்னது புலி? அது நீ வச்சு தான் பாரு. புளியில கை வச்சு பாருமா தெரியும். உள்ளக்குள்ள மாட்டிருந்துச்சுன்னா ஆ அதுவா கொட்டை இருந்துச்சுன்னா 80 ரூபா, கொட்டை இல்லைன்னா 100 ரூபா.
கிலோ எவ்வளோங்க?
ம் கொட்டை எடுக்கிறதுக்கு 20 ரூபா.
ஆனா நீ நல்லாவே இருக்க மாட்ட, பூடுவே பூடுவே.
வந்து கேணி காட்டில் பாரு, நாத்தமே அடிக்காது.
ஏ சி மூடு மூடு.
ம் சரி.
சொல்லுடா.
ம் சைக்கிள் ஓட்டி மொத்தம் நான் ஒரு ஆள்.
ஆ இன்னும் 18 பேர் வரணும்.
இன்னும் எத்தனை பேர் ஏற்றணும்? இன்னும் 18. ஐயோ ஐயோ, சைக்கிள் ஆனில் வலிது, ஆனில் வலிது.
ஓ
என்ன என்ன?
சைக்கிள். அடாடாடா நடிகண்டா நீ.
ஆ சிவா செத்துட்டாருண்ணா.
ஆ
இது என்ன இரும்பு விழா லப்பர் விழா இவ்வளோ கீழே போகுது கையை?
நான் அப்படிதான் செக் பண்ணுவேன்.
ஆஹா, நாங்கள் எப்பவுமே முன் வீலில் செக் பண்ண மாட்டோம், பின் வீலில் தான் செக் பண்ணுவோம், காத்துக்குதா இல்லையான்னு.
ஏ நான் வீல பிடிக்கிறதுலாம் நீ சொல்லாத.
அப்பப்போ
சொல்லுடா. அசிங்கமா கேட்பேன்.
வந்துச்சு முழுங்கிட்ட. சரி சைக்கிள் ஓட்டி போது நான் ஒரு ஆள்.
நீ நான் கேக்குறேன், சைக்கிளுக்கு இதுங்க உங்களை பேர்ல காணோம்.
பல்லி என் சீட்டுங்க உக்காந்துங்க, இதை அடிக்கிறியா?
கட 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 கடன்னு அடிக்கும்.
கேளு, அவர் கேளு.
சரி சொல்லு.
ஆ சைக்கிள் ஓட்டி போது ஒரு ஆள். உன்னை எத்தனை பேர் ஏத்துறோம்?
நீ ஒண்ணு, இன்னும் 18 பேர் வரணும்.
இன்னும் 18 பேர் ஏத்துறோம்.
ஆமா
முன்ன ஒரு 9, பின்னாடி ஒரு 9, 9 9 என்ன ஒரு சேத்தா உம்மால 19 பேர் நான் ஏற்றுமா வண்டி.
18. நீ ஏத்து விடா.
ஐயோ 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 ஐயோ, அம்மா அம்மா அம்மா
இன்னொரு முறை சொல்லுடா. சொல்லுவியா?
அடிக்காத பிள்ளை அம்மான்றாள்மா.
என்னடா என்ன நடிக்க?
அதாம்மா நடிக.
ஆடா உங்க அம்மா தாலியா இருக்கும் போறம்போக்கு.
அது
அந்த மாதிரி இன்னொரு முறை நம்பர்லாம் சொல்லக்கூடாது, அது ரூல்ஸே.
ஏ நம்பர் நான் மட்டுமா சொல்றேன்?
ஆ
ஸ்கூல்ல வாத்தியார் கொடுத்தான் சொல்றாரு. 8க்கு அப்புறம் 9 ரூபா, அப்புறம் 19 ரூபா, 29 ரூபா, 39 ரூபா, லட்சத்து 9 ரூபா, கோடி 9 ரூபா. அவர் மட்டும் சொல்றாரு.
அது வேற,
கோயிலுக்கு கொடுத்தா 9 நவகரக்க வைக்கிறாங்க.
அது வேற.
அதுக்கு நான் 8 வைக்க முடியும், இல்லை 7 வைக்க முடியும்?
ஏய்
ஏ எங்கடா போய் சுத்தலாம்? 9 நவகரத்தை சுத்தலான்றாங்க. அது மட்டும்னா அப்புறம்
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, நவகிரகம் தான் சொல்லுவாங்க.
நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரிலாம் இதுக்கப்புறம் நம்பர் சொல்லாத, புரியுதா?
யா சொன்னா சொன்ன என்ன பண்ண?
அது சொல்லக்கூடாது. உன் மேல கேஸ் போடுவேன்.
போடு போடு, அது சந்தோஷமா ஏத்துக்கிறேன்.
எப்படிடா
ஒரு கேஸ் இன்னொரு கேஸ் போத்துனா அந்த கேஸ் நான் பார்ப்பேன்.
யார் கேஸ்? டேய் செத்துருவ.
துட்டு வேணுமானவா?
ஐயா
ஆ கொடு.
ஐயா நான் வரேங்க. எனக்கு இன்னொரு முறை அடிக்கடி வாய்ப்பு கொடுங்க.
ஆடிய வாய்ப்பு இல்லை, தேங்காய் பூவா தரமா?
அதெல்லாம் வேண்டாம்.
நீ சிரிச்சாதானே எனக்கு அப்படியே பத்திக்கு நீ எரியுது.
தேங்காய் பூ நல்லா இருக்கும்.
ஐயோ எரிதா எரிதா, என் கை ரொம்ப நேரம் சில்லுன்னு இது வச்சேத்துக்கிட்டா.
கல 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 இருக்கிறாங்க பாரு மக்கள்.
ஏய் ஏன்டா டாபரு இப்படி பண்ற?
தெவடியா நான் எங்க பண்ணேன்? மன்னர் நான் சிரிச்சுக்கிறேன் நம்மளை பார்த்தா.
ஐயா வரங்க.
இல்லை, அன்புசார் உலக பெருங்குடி மக்களுக்கும் அரச குல வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இங்கே விருந்தினராக வந்திருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கும் இங்கே முப்பருவம் காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்க நன்றி, வணக்கம்.
மன்னர் மயங்கிட்டான், மன்னர் மயங்கிட்டான்.
இசையால் பலர் மயங்க வைத்த இந்த ஆடல் அரசை பாராட்டி இந்த முத்தாரத்தனை உனக்கு பரிசாக அளிக்கிறேன்.
அட்டப்பாய் கஞ்சி புடிச்சுன்னு வந்தாலே
எனக்கா?
உனக்கே
5 ரூபாய் தர மாட்டாமா?
ஆஹா ஆ
கைட்டு 50 ரூபாய் போச்சு.
அப்பா அவங்களுக்கு எதுக்கு கொடுக்குறீங்க?
அம்மா, இவள் இசையால் பலரை மயங்க வைத்தவள். இவள் யார் தெரியுமா?
ஓ my God,
இவள்
யாரு
எவ்வளோடா
பலரை மயங்க வைக்கும் சக்தி படைத்தவள்.
எதுனா பணத்தை கொடுக்கலாம்பா, முத்தாரத்தை போயிட்டு கைட்டி கொடுக்குறீங்களே.
மா, முத்தாரம் ஒரு கேடல்லம்மா. இந்த முத்தாரம் யாரு தெரியுமா?
யாருடைய முத்தாரம்?
உனது தாய் மணிமேகலை இறந்து விட்டாலே அவருடைய முத்தாரம் அது நம்முடைய தரந்தன.
வாய் மூடுங்கப்பா. என்னுடைய தாய் முத்தாரத்தை எடுத்து ஒரு நாட்டியக்காரிக்கு கைட்டி கொடுக்குறீங்க.
நாட்டியக்காரன் கேவலமா பார்க்கப்படாது, உனக்கு தெரியாது, அனுபவம் பாரு.
நீங்க என்னென்ன பண்ணிக்கங்க.
இந்த முத்தாரம் என்னுடைய எனக்கே வா.
உனக்கு விலை மதிக்க முடியாது.
அப்படியா?
ஆமா,
ஆமா, இது எங்கதான் உங்களுக்கு கிடைக்குது?
இது எங்குமே கிடைக்காது, விலை மதிக்க முடியாதது.
ஆ ஆ எங்கங்க?
இது எங்க தெரியுமா கிடைக்கும்? செய்யாறு மீனாட்சி ஸ்டோர்ல தான் கிடைக்கும். 30 ரூபாய், 30 ரூபாய், 30 ரூபாய்.
எவ்வளோ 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 எவ்வளோ?
எனவே விளங்காதவனே, நீ வாங்கி கொடுத்த உனக்கு அந்த கஷ்டம் தெரியும்.
ஏங்க 30 ரூபாய், 30 ரூபாய்.
நீ ஓசல்ல போறவனி, துட்டு கொடுத்து வாங்கின.
ஆ ஆ கரெக்டா சொல்ற பத்தியா?
அது 30 ரூபாய். 30 ரூபாய் 30 ரூபாய் என்ன விலை மதிக்க முடியாது. 30 லட்சம் இது.
ஏங்க எதுனா ஒண்ணு சொல்லுங்க.
ஆ மாத்திட்டான் மாந்தாலு.
30 லட்சம் எனது மனைவி மணிமேகலையுடைய.
ஆ விடு.
சரிங்க வரேங்க.
அம்மா, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், உனக்கென்றே தனியாக கெஸ்ட் ஹவுஸ் காத்திருக்கிறது.
ஆஹா மன்னர் ரூம் போட்டாம்பா. எனக்கு அப்பயே தெரியும் பட்டுனாச்சாம்பா.
ஐயோ அப்பா,
எனக்கா?
அம்மா.
அவங்கள எதுக்காக அரண்மனையில தங்க வைக்கிறீங்க?